வணக்கம், நான் விஷ்ணுபிரியா. இந்த காணொளியில் நாம தமிழ் எழுத்துக்கள் அனைத்தையும் தெளிவாக உச்சரித்து பழக போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் தமிழ் எழுத்துக்களின் அட்டவணை. இதில் தமிழில் உள்ள இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களும் இருக்குது. அதில் உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்று பதினாறு. முதல்ல நம்ம உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டையும் உச்சரித்து பழகலாம். நீங்களும் என் கூட உச்சரிங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அடுத்தது மெய் எழுத்துக்கள் பதினெட்டையும் உச்சரித்து பழகலாம். இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இள், இள், இர், இன். அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து ஒன்று தான், அக், அக். அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள். இதை நம்ம உச்சரித்து பழகிறதுக்கு முன்னாடி உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது, அதோட உச்சரிப்பு எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மெய் எழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேரும்போது உருவாகிறது தான் உயிர்மெய் எழுத்து. இந்த அட்டவணையில் இக்குங்கிற மெய் எழுத்தும் ஆங்கிற உயிரெழுத்தும் சேரும்போது உருவாவது தான் கா அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து. இந்த ஒலி எப்படி உருவாகுதுன்னா இக்கையும் ஆவையும் சேர்த்து உச்சரிங்க, கா, கா. இப்போ உங்களுக்கு உயிர்மெய் எழுத்து எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ அதோட உச்சரிப்பு பார்க்கலாம். முதல்ல கா வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள்.
க, கா, கி, கீ, கு, கூ, கே, கே, கை, கோ, கோ, கௌ. அடுத்தது ங வரிசை. ங, ஙா, ஞி, ஞீ, ஙு, ஙூ, ஞே, ஞே, ஞை, ஙோ, ஙோ, ஙௌ. ச வரிசை. ச, சா, சி, சீ, சு, சூ, சே, சே, சை, சோ, சோ, சௌ. ஞ வரிசை. ஞ, ஞா, ஞி, ஞீ, ஞு, ஞூ, ஞே, ஞே, ஞை, ஞோ, ஞோ, ஞௌ. டா வரிசை. ட, டா, டி, டீ, டு, டூ, தே, டே, டை, டோ, டோ, டௌ. நா வரிசை. ந, நா, நி, நீ, நு, நூ, நெ, நே, நை, நோ, நோ, நௌ. தா வரிசை. த, தா, தி, தீ, து, தூ, தே, தே, தை, தோ, தோ, தௌ.
நா வரிசை. ந, நா, நி, நீ, நு, நூ, நெ, நே, நை, நொ, நோ, நௌ. பா வரிசை. ப, பா, பி, பீ, பு, பூ, பே, பே, பை, போ, போ, பௌ. மா வரிசை. ம, மா, மி, மீ, மு, மூ, மே, மே, my, மோ, மோ, மௌ. யா வரிசை. யா, யா, இ, ஈ, யு, யூ, ஏ, ஏ, யை, யோ, யோ, யௌ. ரா வரிசை. ர, ரா, ரி, ரீ, ரு, ரு, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரௌ. லா வரிசை. ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை, லோ, லோ, லௌ. வா வரிசை. வ, வா, வி, வீ, வு, வூ, வே, வே, வை, வோ, வோ, வௌ. ழ வரிசை. ழ, ழா, ழி, ழீ, ழு, ழூ, ரே, ளே, ரை, ரோ, ரோ, ரௌ.
ள வரிசை ள, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை, லோ, லோ, லௌ. ர வரிசை ர, ரா, ரி, ரீ, ரு, ரூ, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரௌ. ந வரிசை ந, நா, நி, நீ, நு, நூ, நே, நே, நை, நோ, நோ, நௌ. இவ்வளவுதான் தமிழ் எழுத்துக்களோட உச்சரிப்பை இந்த காணொளியில் பார்த்தாச்சு. உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி இந்த உச்சரிப்பை பெறுது அப்படின்னு இப்போ பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துக்களுக்கு இந்தந்த வரி வடிவங்கள் எப்படி அமையுது அப்படிங்கிறத ஒரு காணொளியில் நான் பதிவிட்டிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த சந்தேகம் இருக்கிறவங்க, அதை எளிதாக புரிஞ்சிக்கணும்னு நினைக்கிறவங்க அதை போய் பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.